நான் ஜசிந்தா, எப்படியும் தேடி பிடிச்செடுத்து ஒரு வழிய இடம் பார்த்து பெண்ணை கட்டி கொடுத்தாச்சு. கட்டியும் பொய்யாச்சு. நீ எந்த வீடு காண போனோம்? வீடு காணவா என்ன? அக்கா, இந்த சம்மந்தம் யார் பார்த்து தந்தது? நல்லா விசாரிச்சு தானே கொடுத்தியா? ஓ, எல்லாம் விசாரிச்சு தான் கொடுத்தா. நீ இன்னும் பழைய அந்த குண்டனில ஒன்றும் விட இல்லையோ? அந்திகா என்ன குண்டனி அக்கா? நான் இது ஒரு ஆள் என்னட்ட சொன்னதாக்கு. எல்லாரும் இப்படிப்பட்ட கதையெல்லாம் இல்லை உன்னிட்ட இல்லை சொல்லணும். சரி, சொன்னது இருக்கட்டு. அந்திகா ஆ பார்ப்போம். ஓ அக்கா, நான் வரல என்ன? ஓ நீ வா, நான் புறமண்ட கூலி பண்ணி ராஜா மாறேன். அவனை ஒன்று விழிச்சு பாட்டு பய காலத்தை ரெண்டே வந்து கிடந்து வேலை செய்யேன். ராஜன் அவன் எங்கண்டாரான்? இங்கே ஒருத்தனையும் காணலையே. அங்கே புறமா திரும்பி பாரு, நேரம் வந்துட்டு இருக்கேன் பைக்கில் கூலி பண்ணி ராஜன். லாலே ராஜா, என்னத்தை இப்படி தேடி நிற்க? அந்த வீடு காண போனோம் தெரியும் இல்லை, வா என்ன?
வாக்கா வரல என்ன? அந்த நான் வராதே, ஏன்னா தூக்கு கட்டைய காணல, அதை நான் தேடி நடக்கேன்.
வேலை சாதனத்துள்ள பத்திரமா வச்சிருக்கணும் என்ன தெரியாதல்ல ராஜா? போகிற இடத்துல வச்சுட்டாரு.
என்னத்தை செய்யதக்கா, நமக்கு வேலை அப்படி இல்லை. போகிற இடத்துல வீடு இடம் போக வேண்டியதில்லை இருக்கு. ஒரு இடங்க சரி. ம்
அது கொண்டு வேலை செய்ய இடத்துல வச்சுட்டாரு. இல்லை ராஜா, தூக்கிக்கட்டை பொதிஞ்சு வச்சிருப்பி, அது இப்படி கீழே உள்ளதா இருந்த. இது நீ பொதியாத வச்சுட்டு அது கீழே விழுந்துருக்கு.
பொதிஞ்சு நான் வச்சிருந்தேன் பாட்டி. அது இந்த கவரில் ஓட்டை போல இருக்கு, அது விளையாட்டு வெளியில விழுந்துருக்கு.
என்னைக்கும் வேலையை குறையில. நல்ல கவர் ஒன்று வேண்டி வச்சிருக்கணும். இது என்ன பொத்த கவர்களை கொண்டு நடக்க என்ன?
கவரோட விலையெல்லாம் கூடி வச்சாக்கா, அதாகும் இந்த கவரை போட்டு பெட்டி.
ஓ பேட்டனை கொண்டு இப்போ தூக்கு கட்டா போச்சா? நான் சும்மா அதையும் இதையும் சொல்லாதீங்க. அந்த வீடு காண போகணும். எல்லாம் ரெடியாக யாருங்க, போங்க போங்க.
ஏ சஜினாலே அஞ்சாறு பையன் மேலே கூட்டிண்டால கட்டலம் பீரம் எடுக்க போனோம்.
இல்லை மச்சான், நான் வந்தாச்சு. அவனு ஒன்று ரெண்டு பேரும் இப்போ வருவான், வந்த அப்புறம் போகலாம்.
இல்லை அனீஸு, வண்டியில் போகிறதெல்லாம் சரி, கூவாத எடுக்காத போனோம்.
மாமா முண்டாத போனோம், பயவல்ட்ட ஒன்றும் சொல்லாதே. ஒரு வேலை எல்லாம் வீட்டோட போகணும். நீர் போய் எங்கள் வண்டியை முன்னேறம் போ.
காதை போகிறதில்ல, கல்லறியும் மண்ணறியும் வேண்டின்னு வரப்பா அது அதுக்கு தான் விலைக்கு அது.
ஓ இப்போ கட்டலம் பீரம் எல்லாம் எடுக்க போகிறோம். நமக்கு என்ன அந்த போய் கிடந்து உறங்க சும்மா கிடந்து சரி வச்சுட்டு இருக்கிறது. எல்லா கல்யாண வீட்லேயும் ஓகே தான் ஜாலி.
என்னும் செய்யாத போங்க, நான் போகிறேன்.
மக்காலே யாருங்கிற கட்டிலம் பீரோ வந்தாச்சு.
மக்காலே சிவனை வரும்போது ஒரு நூறுரூவா கொண்டா என்ன?
மக்காலே நீ என்னத்துக்கு நூறுரூவா கொண்டு வர சொன்ன மிச்சம் ராண்டி தின்னாகா?
இல்லைல்ல மக்கா, என்ன சொன்ன இந்த மற்ற செல்விக்க பெண்ணு ஜினி இருக்கா இல்லை, அவள்கிட்ட லவ்வை போய் சொன்னேன். லவ்வை சொன்னதுக்கு முகத்தை கண்ணாடியில் பார்த்துட்டு கேட்டாலே, அவளை போய் இன்னும் உடக்கணும் போல.
சரி இல்லை மக்கா, உனட்ட எத்தனை ரூபா இருக்குது? எனக்கிட்ட அஞ்சூறுரூவா இருக்குது.
ஆ சரி, இருக்கிறத கொண்டு வா. கலெக்ஷனை போட்டு அவளை கைமா பண்ணிட வேண்டியதான். வீடு காண ஆறா இல்லை?
ஆம்பளை மக்கா, நான் சொன்னேன்னு சொல்லாத, முன்ன நிற்க வேனில் இருக்கியா. ம் சரி.
இல்லை, இது யாருக்கு அடிக்கும் போய் பிடிச்சிருக்குதியா?
டே பீட்டர் அண்ணன் வண்டியாகும் பிடிச்சது. செம வண்டி, நல்லா ஓட்டுவார். ஏகப்பட்ட வண்டியெல்லாம் ஓட்டிட்டு இருந்தார்.
அக்கறைக்கு யாத்திரை செய்யும் டிரைவர் தங்கப்பன், போலீஸை கண்டு நீ பயப்படேண்டா.
ஏ போலீஸை கண்டு பயிராத இருக்கு. போலீஸ் என்ன குப்பனா பேசாத இருந்தாருங்களா வண்டியில்.
லே மக்கா சரவணா, அவனை முண்டாத இருந்து வர சொல்லு, இல்லை கிழவன் என்ன அடிபட்டு சாவான்.
நீ மக்கா விடு, பரவ பார்க்கலாம்.
இல்லை பிள்ளாலே பதுக்க பிடிச்சி பார்த்து இறங்குங்க கட்டில்.
ஓய் நீர் முதல்ல பார்த்துறாங்க, இல்லை கீழே விழுந்து பிஞ்சு கிடப்புரு.
டேய் யார்கிட்ட என்ன இல்லை சொன்ன? இது யாருக்கு ப?
கிழவா மரியாதை இறங்கி போ, அடிச்சனை பிஞ்சு தரைப்ப.